அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்லீமன் கஸீரன் கஸீரா. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். قال الله عز وجل: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷனு தஆலாவுடைய அளப்பெரும் கிருபையினால் அவனால் புனிதமாக்கப்பட்டு கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய மாதத்தில் நோன்புகளை நோற்று இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுவிட்டு இறைவனை பற்றியும் இறை மார்க்கத்தை பற்றியும் அறிந்து கொள்கிற ஒரு அவையில் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம் எல்லோரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த வகுப்பில் நாள்தோறும் ஏதேனும் ஒரு வசனத்தையோ அல்லது நபி மொழியையோ எடுத்து வைத்து அந்த நபி மொழி சொல்கிற செய்திகளையும் அதனுடைய உள்ளார்ந்த பொருளையும் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த வகுப்பில் நாம் பார்க்கவிருக்கிற செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு சொல்வதாக ஒரு நபி மொழியை அறிவிக்கிறார்கள். அல்லாஹு சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் அறிவிக்கிற செய்தி. ஹதீஸ் மொத்தம் இரண்டு வகை. ஹதீஸ் மொத்தத்தில் இரண்டு வகையாக ஹதீஸை பிரிப்பார்கள். ஒன்று ஹதீசுன் நபவி. ஹதீசுன் நபவி என்பது அல்லாஹுடைய தூதர் சொல்வது, செய்வது, அங்கீகரித்தது. இது ஹதீசுன் நபவி. இன்னொன்று இருக்குது ஹதீசுல் குதுசி. ஹதீசுல் குதுசினா அல்லாஹு சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் சொல்வது. அல்லாஹ் இப்படி சொன்னான், அல்லாஹ் இதை சொன்னான் என்று அல்லாஹு சொன்னதாக அல்லாஹுடைய தூதர் சொல்வார்கள். அதுக்கு பேர் ஹதீசுல் குதுசி. அப்படியான ஒரு ஹதீசுல் குதுசியில் அல்லாஹு சொல்கிற செய்தி, யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல் அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ரி பிஹி. அஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். நோன்பு என்பது எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலி வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறார்.
பொதுவாக நாம் செய்கிற எந்த அமலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கு தான். நாம் செய்கிற எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமல் யாருக்காகத்தான் செய்கிறோம்? அல்லாஹ்வுக்காகத்தான் செய்கிறோம். நீங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ரோட்டில் ஒரு கல்லோ முள்ளோ ஒரு கண்ணாடி துண்டோ கிடக்குதுன்னா அதை ஓரமாக எடுத்து போடுகிறோம். இதற்காக ஏதாவது செலவு செய்யணுமான்னா வேண்டாம். இதுக்காக ஏதாவது செலவு செய்யணுமான்னா வேண்டாம். அதை நம்ம குனிஞ்சு எடுத்து போட்டால் போதுமானது. அங்கே ஆரம்பிச்சு அதில் ஆரம்பித்து நீங்கள் 10 லட்ச ரூபா செலவு பண்ணி ஹஜ்ஜி செய்வதாக இருந்தாலும் இது அனைத்தும் யாருக்காக? அல்லாவுக்காக. அதில் மாற்றுக்கிறது இல்லை. அவன் கூலி தரணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து தான் இந்த அமல்கள் எல்லாத்தையுமே நாம் செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிற செய்தி, நோன்பு எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன். எல்லா அமல்களுக்கும் அவன் தானே கூலி கொடுக்குறான். எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் கூலி கொடுக்கும் பொழுது நோன்பை பிரத்யேகமாக இறைவன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன் நோன்பை மட்டும் அல்லாஹ் சொல்லணும்? சொல்லாம் பாருங்க. அல்லாஹ் எதஉ ஷஹ்வதகு வ அக்லகு வ ஷுர்பகு மின் அஜலி, என்னிடமிருந்து கூலி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய குடிபானத்தை, தன் உணவை, தன் ஆசையை அவன் கட்டுப்படுத்திக் கொள்கிறான். குடிபானத்தை கட்டுப்படுத்திக்கிறான், தாகத்தை கட்டுப்படுத்துறான், உணவை கட்டுப்படுத்துகிறான், ஆசையை கட்டுப்படுத்துகிறான். யாருக்காக? எதுக்காக? அஜலி, என் அஜலை பெறுவதற்காக, என்கிட்ட இருந்து கூலி வேணுங்கிறதுக்காக இது எல்லாவற்றையும் அவன் என்ன செய்து கொள்கிறான்? கட்டுப்படுத்திக் கொள்கிறான். அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது பாவங்களிலிருந்து காக்கிற கேடயமாகும் அப்படின்னு அல்லாஹ் இன்னும் ஹதீஸை நீட்டமாக சொல்கிறான். இப்ப பாருங்க, நோன்பையும் உணவையும் ஆசையும் எனக்காக அவன் வெறுத்து ஒதுக்குகிறான். எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலுக்குன்னு ஒரு வடிவம் இருக்கிறது. அதை எப்படி செய்யணும், அந்த அமலை எப்படி செய்யணும்னு அந்த அமலுக்கு ஒரு வடிவம் உண்டு. ஒருவர் ஒரு அமலை செய்கிறார் என்றால் அதை பார்த்தா நமக்கு தெரியும். இப்போ ஒருத்தர் தொழுகிறார் அப்படின்னா நாம் அவரை பார்க்குறோம், அவர் தொழுகிறார், நம்ம பார்க்குறோம், நமக்கு தெரியுது. ஒருத்தர் தர்மம் கொடுக்கிறார் அப்படின்னா அவர் தர்மம் கொடுக்கறது நமக்கு தெரியுது, பார்க்குறோம். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கோ உம்ராக்கோ போகிறதாக இருந்தால் நம்மகிட்ட சொல்லிட்டு போவார், நான் உம்ராக்கு போகிறேன் எனக்காக துவா செய்யுங்க, ஹஜ்ஜுக்கு போகிறேன் எனக்காக துவா செய்யுங்க, ஏதோ ஒன்று திக்கர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவர் கையையும் வாயையும் பார்த்தா நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஒருவர் ஒரு அமலை செய்கிறார் என்றால் அதை பார்த்தால் நம்மால் சொல்ல முடியும். ஆனால் நோன்பு ஒன்றுதான் ஒருவரை பார்த்தால் சொல்ல முடியாது. ஒருத்தர் நோன்பு வச்சிருக்கிறாரா இல்லையாங்கிறது ஒன்று அவர் வாயை திறந்து சொல்லணும், இல்லைன்னா ஒரு நாள் முழுக்க நாம் அவர் கூட இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இவர் நோன்பு வச்சிருக்கிறாரா இல்லையான்னு நமக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது.
இல்லைன்னா நோன்பு வச்சிருக்கிறது தெரியாது. சாப்பிடுவோமா இல்லை டீ குடிப்போமான்னு கேட்டால் இல்லை நான் நோன்புன்னு அவர் சொல்லணும். சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்போ நோன்புங்கிறது நோன்புக்கு வெளி அடையாளம் இல்லை, நோன்பிற்கு வெளி அடையாளம் இல்லை. சரி, இப்போ வெளி அடையாளம் இல்லை தானே, நோன்புக்கு வெளி அடையாளம் இல்லை. இப்போ நாம் நோன்பு வச்சிருக்கிறோம். இந்த நோன்பு வச்சுக்கிட்டு வெளியூருக்கு போகிறோம்னு வைங்க. நோன்பு வச்சுக்கிட்டு வெளியூருக்கு கிளம்பி போகிறீங்க, வெளி மாவட்டத்துக்கு போகிறீங்க. உங்களை யாருக்குமே அந்த ஊரில் தெரியாது, அந்த ஊரில் யாரையுமே உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அந்த ஊரில் யாரையும் தெரியாது, அந்த ஊரில் இருக்கிற யாருக்கும் உங்களை தெரியாது. ஒரு புது ஊர், ஒரு புது மொழி, புது இடம்னே வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போகிறோம் ரமலானுடைய நேரத்தில். இப்போ தான் பயணம் தான் ரொம்ப இலகுவாயிருச்சே. இன்னைக்கு பயணம் நீங்கள் இங்கே Kayalpatnam த்தில் சகர வச்சுட்டு கிளம்புனீங்கன்னா டெல்லிக்கு என்ன போயிடலாம், லுகர் தொலைக்கு போய் சேர்ந்துடலாம். இன்றைக்கி அந்த அளவுக்கு பயணங்கள் ரொம்ப சுருங்கிருச்சு. இப்போ டெல்லியிலேயோ மும்பையிலேயோ சென்னையிலேயோ போய் இறங்குறீங்க, யாரையுமே உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு யாரையும் தெரியாது. இப்போ அங்கே போய் இறங்குன உடனே வெயில் அதிகமாக இருக்குது, ரொம்ப தாகமாக இருக்குது, யாருக்கு தெரிய போகுது, இது வெளியூர் தானே, நம்ம நோன்பு வச்சுருக்கிறது இங்கே யாருக்கு தெரிய போகுது, நம்ம முஸ்லீம்னு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு என்னைக்காவது ஒரு கிளாஸ் ஜூஸ் வாங்கி குடிச்சிருக்கிறோமா? என்னைக்காவது ஒரு கடையில் போய் சாப்பிட்ருக்கீங்களா? நம்ம நோன்பு வச்சிருக்கிறது இங்கே யாருக்கு தெரிய போகுது, நாம் சாப்பிட்டா நம்மள்ட்ட யார் வந்து கேட்கவா போகிறாங்க அப்படின்னு என்னைக்காவது அந்த நோன்பை பாதியில் முறிச்சிருக்கிறோமா? இல்லை, செஞ்சது கிடையாது, செய்ய மாட்டோம். செஞ்சது கிடையாது, செய்ய மாட்டோம். ஏன் செய்யலை? மக்களுக்கு பயந்துக்கிட்டா? அவங்களுக்கு தான் நீங்கள் யாருன்னே தெரியாத. ஏன் செய்யலை அதை? அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், செய்யக்கூடாது. அப்போ எவ்வளவுதான் நமக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும், எவ்வளவுதான் வாய்ப்புகள் கிடைத்தாலும், அதாவது அழகாக சொல்லுவார்கள், இப்போதைக்கு உலக நடப்புல குற்றவாளிங்கிறது யார் தெரியுமா? உலக நடப்புல இப்போதைக்கு குற்றவாளினா யார் தெரியுமா? யார் செஞ்ச தப்பு வெளியே தெரிஞ்சிருச்சோ அவன் குற்றவாளி. யார் செய்த தப்பு வெளியில தெரிஞ்சிருக்குதோ அவன் யாரு? குற்றவாளி. இங்க வெளியில தெரியாம நிறைய குற்றவாளிகள் இருக்கிறோம். நான் என்னை உட்பட என்னையும் சேர்த்தே நான் சொல்லுகிறேன். வெளியில தெரியாம நாம பல பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறோம். நாம செஞ்சது வெளியே தெரியல. யாரு செஞ்சது வெளியே தெரிஞ்சதோ அவர்கள் குற்றவாளி. இன்னைக்கு இப்படித்தான் உலகம் போய்கிட்டு இருக்குது. அப்போ பாருங்க, நாம எந்த தப்பு செய்ய முற்படலை, தப்பு செய்யணுங்கிற எண்ணம் வரல. ஏன் வரலன்னா அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த எண்ணம் வருது இல்லையா? எப்படி ரமலானுடைய மாதத்தில் ஒரு நாளோ அல்லது 30 நாளோ அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், இந்த தவறை செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்கு வருகிறதோ, அந்த 30 நாள் வருகிற எண்ணம் 300 நாளும் வரணும். அதனாலதான் நோன்பு எனக்குரியது, அதுக்கு நான் கூலி கொடுக்குறேங்கிறான்.
30 நாள்ல வருகிற எண்ணம் மீதம் இருக்கிற 300 நாளும் வரணும். அந்த 300 நாள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான பயிற்சி பட்டறை தான் இந்த 30 நாள். அந்த 300 நாளில் நாம நடக்க வேண்டிய நடைமுறை, நாம கொடுக்க வேண்டிய தான தர்மம், நாம செய்ய வேண்டிய அமல். இரவு தொழுகை ரமலான்ல மட்டும்தான் கடமையா? இரவு தொழுகை ரமலான்ல மட்டும்தான் கடமையா? வித்திரு ரமலான்ல மட்டும்தான் கடமையா? மற்ற நாட்கள்ல தொழவே கூடாதா? 11 ரக்காத்து மற்ற நாட்கள்ல தொழவே கூடாதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 ரக்காத்து தொழாத ஏதாவது ஒரு இரவு உண்டா? ரமலானோ ரமலான் அல்லாத காலங்களிலேயோ, ரமலானோ ரமலான் அல்லாத காலங்களிலேயோ அல்லாஹ்வுடைய தூதர் இரவு தொழுகை தொழாமல் தூங்கிய நாள் ஒரு நாள் உண்டா? அப்ப வித்திரு தொழுகையும் சரி அல்லது நோன்பும் சரி, நோன்பு கடமை அவ்வளவுதான். ஆனா சுன்னத்தான நோன்பு நிறைய இருக்குது. அப்ப நோன்பும் சரி, தொழுகையும் சரி, தான தர்மமும் சரி, ஜக்காத்து ரமலான்ல மட்டும்தான் கொடுக்கணுமா? ரமலான்ல மட்டுமா ஜக்காத்து கொடுக்கணும்? ஜக்காத்துக்கான வரையறை என்ன? ஜக்காத்துக்கான வரையறை என்ன? ஜக்காத் என்பது மேல் மிச்சமாக சேர்கிற பொருளில் ஒரு வருஷம் முழுமையாக உங்க கையில எது இருக்குதோ அதுக்கு ஜக்காத். அது ரமலான்ல மட்டுமா கடமையாகும்? ஷவ்வால்ல கடமையாகும். இப்போ இந்த இப்போ உள்ள இப்போ ஷாபான்ல ஒரு சொத்தை வாங்கி போட்டிருந்தீங்க, இதே சொத்து அடுத்த ஷாபான் வரைக்கும் கையில் இருக்குதுன்னா என்ன செய்யணும்? ஷாபான்ல வரும், துல்ஹஜ்ஜில் வரும், மொஹரத்தில் வரும், சஃபரில் வரும். ஜக்காத்து எப்போனாலும் கொடுக்கணும். இப்போ ஜக்காத்தும் சரி, சதக்காவும் சரி, சுன்னத்தான நோன்பும் சரி, இரவு தொழுகையும் சரி, 11 மாசமும் நோற்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 11 மாசமும் அதுக்கு நமக்கு செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த 30 நாள்ல நீங்க எப்படி இருக்கிறீங்களோ இதே மாதிரி தான் 300 நாளும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு எனக்குரியது, அதுக்கு நான் கூலி கொடுப்பேங்கிறான்ல. நோன்பின் மூலமாக அந்த வசனத்தில் இறைவன் நமக்கு சொல்ல வருகிற செய்தி என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, குத்திபா அலைக்குமு சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக ஆக்கப்படுகிறது. கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த மக்கள் மீது நோன்பு எப்படி கடமையோ அதே போல உங்களுக்கும் நோன்பு கடமையாகிறது. லஅல்லக்கும் தத்தகூன், எதற்காக? நீங்கள் தக்குவாதாரிகளாக ஆக வேண்டும் என்பதற்காக. நோன்பின் மூலமாக இறைவன் எதிர்பார்ப்பது ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தான். என்னது? தக்குவா, இறையச்சம் ஒண்ணுதான். அதைத்தான் அல்லாஹ்வும் சொல்கிறான். நோன்பு எனக்குரியது, அதுக்கு நான் தான் கூலி கொடுப்பேன். இறையச்சம் ஒன்றுதான் இறைவன் நோன்பின் மூலமாக நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. வேற எதையும் அல்லாஹ் எதிர்பார்ப்பதில்லை, வேற எதையும் எதிர்பார்ப்பதில்லை. யார் பொய்யான பேச்சுக்களை விடவில்லையோ, யார் பொய்யான நடவடிக்கைகளை விடவில்லையோ, அவர் தாகித்திருப்பதனாலேயோ பசித்திருப்பதனாலேயோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. ஏதாவது தேவை இருக்குதா அல்லாஹ்வுக்கு? எந்த தேவையும் இல்லை.
அல்லது அவர் சாப்பிட்றதுனால, இவர் சாப்பிடாம இருக்கிறதுனால அல்லாஹ்வுக்கு வயிறு நிறையுதா? நாம சாப்பிடாம நாம தண்ணி குடிக்காம பட்னியா இருக்கிறதுனால அல்லாஹ்வுக்கு வயிறு நிறையுதா? இல்லை. நாம சாப்பிட்றதுனால அல்லாஹ் பட்னியா கிடக்க போறானா? அதுவும் கிடையாது. நாம சாப்பிட்றதுனாலயோ சாப்பிடாததுனாலயோ அல்லாஹ்வுக்கு எந்த ஏற்ற இறக்கமும் கிடையாது, அல்லாஹ்வுக்கு எந்த கூடுதல் குறைவும் கிடையாது. அது யாருக்கு மட்டும்தான்? நமக்கு மட்டும்தான். அவர் செய்கிற அத்தனை அமலும் நமக்குத்தானே ஒழிய இதன் மூலமாக இறைவனுக்கு எதுவும் போய் சேர்வது கிடையாது. இல்லை அல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுங்க, அவ்வளவுதான். இறையச்சவாதிகளாக மாறுங்க, போதும். வேற நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், அது ஒன்றுதான். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை பாலைவனத்தில் பயணம் மேற்கொள்கிறார். அப்படி பயணம் மேற்கொள்ளும் பொழுது உணவு அருந்துவதற்கான நேரம் வருகிறது. ஒரு இடத்துல இறங்கி உணவு அருந்துவதற்காக தயாராகிறார். அங்கே ஒரு சிறுவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அன்றைய கால அரபு மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு, தனியாக உணவு அருந்த மாட்டார்கள். யாராவது பக்கத்தில் இருந்தால் உடனே அவங்களையும் அழைச்சிக்கிடுவாங்க. உடனே அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் அந்த சிறுவனை உணவு அருந்துவதற்காக கூப்பிடுகிறார். அவன் சொல்லுகிறான், இல்லை நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். நான் நோன்பு வைத்திருக்கிறேன். அவருக்கு ஆச்சரியம், என்னடா இது, அது ரமலான் மாதமும் அல்ல, ரமலான் அல்லாத மாதத்தில் ஒரு பொட்டல் பாலைவனத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், இவன் நோன்பு வச்சிருக்கிறானா, இவ்வளவு கஷ்டத்தில் இவ்வளவு வெயில்ல இந்த வேலையை பார்த்துக்கிட்டு நோன்பு வைக்கிறானா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த சிறுவன்கிட்ட பேச்சு கொடுக்கிறார். மேலும் கேட்கிறார், தம்பி எங்களுக்கு உணவு அருந்துவதற்கு நேரம் வந்து விட்டது, நாங்கள் சாப்பிடணும், நீ இவ்வளவு ஆடு வச்சிருக்கிறே, ஒரு ஆடு கொடு, அந்த ஆட்டுக்கான தொகையை நான் தாரேன் அப்படின்னு உமர் அவர்கள் சொல்கிறார்கள். இப்னு உமர். அந்த சிறுவன் சொல்லுகிறான், இல்லை இல்லை, என்னால் அது முடியாது, இந்த ஆட்டிற்கு நான் எஜமானன் அல்ல, இந்த ஆட்டிற்கும் எனக்கும் சேர்த்து ஒரு எஜமானன் இருக்கிறார், இந்த ஆடுகளை மந்தையில் மேய்த்து பட்டியில் அடைக்க வேண்டும், அது மட்டும்தான் என் வேலை, நான் இன்னொருத்தருடைய அடிமை, எனவே என்னால் இந்த ஆட்டை உங்களுக்கு விலைக்கு தர முடியாதுன்னு அந்த சிறுவன் சொல்கிறான். உடனே இப்னு உமர் அவர்கள் அந்த சிறுவனை இன்னும் சோதித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு யோசனையை சொல்கிறார். என்ன யோசனை? ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னா ஒன்று செய், எனக்கு ஒரு ஆடு தா, அந்த ஆட்டிற்கான தொகையும் நான் உனக்கு தர்றேன், அந்த ஆட்டிலிருந்து ஒரு பகுதி இறைச்சியும் நான் உனக்கு தருகிறேன், உனக்கு தொகைக்கு தொகையுமாச்சு இறைச்சியுமாச்சு, உன் எஜமானன் கேட்டால் ஒரு ஆட்டை ஓனாய் அடிச்சிருச்சுன்னு சொல்லுன்னு சொல்கிறார். அந்த காலத்துல இந்த காரணத்தை சொன்னா ஏத்துக்கிடுவாங்க. ஏன்? பாலைவனங்கள்ல ஆடுகளை ஓனாய் அடிக்கிறது ரொம்ப சர்வ சாதாரண அன்னைக்கெல்லாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை 11 பேரும் கூட்டிட்டு போய் என்னன்னு கொண்டு வந்து வாப்பாட்ட சொன்னாங்க, தம்பி ஓனாய் கடிச்சிருச்சுன்னு தான் சொன்னாங்க. காடுகள்ல அன்னைக்கு ஓனாய் இருந்ததும் ஓநாய்கள் மனிதர்களையோ விலங்குகளையோ தாக்குவதும் ரொம்ப சர்வ சாதாரணமாக இருந்துச்சு. அப்போ ஓநாய் வந்து ஆடை அடிச்சதுன்னு சொன்னா உண்மையிலே நம்பிடுவாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. நல்ல யோசனை, நாம இருந்தால் செய்திருப்போம்.
நாம இருந்தால் செய்திருப்போம். அம்மா காசு கிடைக்குது, கறி கிடைக்குது, காரணமும் கிடைக்குது. காசு கிடைக்குது, கறி கிடைக்குது, காரணமும் கிடைக்குது, அழகா சொல்லி தப்பிச்சிடலாம். அவர் இந்த யோசனையை சொன்னவுடன் அந்த சிறுவன் வானத்தை நோக்கி கையை உயர்த்தி சொல்லுகிறான், ஐனல்லா ஐனல்லா ஐனல்லாஹ் என்று சொல்லுகிறான். என்ன அர்த்தம்? அல்லாஹ் எங்கே இருக்கிறான், அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று அர்த்தம். அதற்கான விளக்கம் என்ன? நான் உன்னிடத்திலே செய்கிற இந்த மோசடி, நான் உன்னிடத்திலே செய்கிற இந்த ஏமாற்று வேலை என் எஜமானனுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஒருவன் மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறானே, அவனுக்கு என்ன பதில் சொல்வது? அவனுக்கு என்ன பதில் சொல்வது? நான் இன்னைக்கு உன்கிட்ட லேசா இந்த ஆட்டை கொடுத்துட்டு போயிடலாம், காசை வாங்கிட்டு இறைச்சியை வாங்கி சாப்பிட்டுட்டு நான் போயிருவேன். ஏன் எஜமானனுக்கு தெரியாது, அவனை ஏமாத்திரலாம். மேல ஒருத்தர் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறானே, அவனுக்கு என்ன பதில் சொல்றது? இப்னு உமர் தேம்பி தேம்பி அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகிறார். அழுது முடிச்சுட்டு அரசவைக்கு திரும்புகிறவர் மறுநாள் காலையில் அந்த சிறுவனை வர சொல்கிறார். அந்த சிறுவனுடைய எஜமானனையும் அழைக்கிறார். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அந்த சிறுவனுக்கான பிணை தொகை, அடிமையை உரிமை விடுவதற்கான தொகை என்னன்னு கேட்டு அந்த எஜமானன்ட்ட கொடுத்து இந்த சிறுவனை உரிமை விட்டு அந்த எஜமானன்ட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஆட்டு மந்தையை விலை கொடுத்து வாங்கி அந்த ஆட்டு மந்தைக்கு இந்த சிறுவனை எஜமானனாக ஆக்கி அழகு பார்த்தார் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வமை யத்தகில்லாஹ யஜஅல் லஹு மஹ்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கான வழியை அல்லாஹ் காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்ந்தா அல்லாஹ் எதை காட்டுறான்? பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கான வழியை காட்டுகிறான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அவர் நினைத்து பார்க்காத புறத்திலிருந்து அவருக்கு உணவு கிடைக்கும். யோசிச்சிருக்கவே மாட்டோம், சிந்திச்சிருக்க மாட்டோம். அப்படியான ஒரு இடத்திலிருந்து அவருக்கு உணவு கிடைக்கும்னு அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லித் தருகிறான் என்றால் இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், இதைத்தான் எதிர்பார்க்கல. அல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுங்கள், வேற ஒண்ணு வேண்டாம். மற்றவங்க சொல்ற மாதிரிலாம் நோம்புங்கிறது வந்து அதாவது ரமலான் மாதம் வந்துட்டாலே வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் சில டாக்டர்ஸுடைய வீடியோக்கள்லாம் பரவ ஆரம்பிச்சிடும். என்ன, முஸ்லீம்கள் நோன்பு வைக்கிறது வந்து அது குடலுக்கு நல்லது, அது கொழுப்பை குறைக்கும், அது மருத்துவ ரீதியாக அப்படி இப்படின்ட்டு என்ன செய்வாங்க, அப்படியே அந்த மெசேஜ் எல்லாம் வரும். நம்மளும் அதை ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நோன்பை குறித்து மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா அப்படின்ட்டு. அதெல்லாம் காரணம் கிடையாதுங்க, அதெல்லாம் காரணம் கிடையாது. நோன்பு வைக்கிறதுனால கொழுப்பு குறையுது, நோன்பு வைக்கிறதுனால குடலுக்கு நல்லது, நோன்பு வைக்கிறதுனால உடலுக்கு நல்லது, அந்த கணக்கெல்லாம் எங்கேயும் கிடையாது. நோன்பு வைக்கிறதுனால உடலுக்கு எந்த நன்மையும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நாங்கள் நோன்பு வைப்போம். ஏன்? அது அறிவியல் சொன்னது இல்லை, அது அல்லாஹ் சொன்னது.
நோன்பு வைக்கிறது அறிவியல் சொன்னதல்ல, அது அல்லாஹ் சொன்னது. அல்லாஹ் சொன்னால் அதை கண்டிப்பாக செய்வோம். அதே போல நோன்புங்கிறது ஏழையினுடைய பசியை உணர்வதற்காக அப்படின்ட்டு வெளியில சொல்லுவோம், அதுவும் கிடையாது. நோன்புங்கிறது ஏழைகளின் பசியை உணர்வதற்கா அல்ல. நோன்பு ஏழையின் பசியை உணர்வதற்கல்ல. நோன்பு என்பது ஏழைகளின் பசியை செல்வந்தர்கள் உணர வேண்டும் என்பதற்காகன்னா பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அல்ல நோன்பை கடமையாக்கி இருக்கணும். நோன்பு என்ன செல்வந்தர்களுக்கு மட்டுமா கடமை? ஏழைகளுக்கும் கடமை. ஏழைகளுக்கும் கடமை. அவன் தான் ஏற்கனவே பட்டினியில் இருக்கணும், அப்ப அவனுக்கே அந்த நோன்பை கொடுக்கணும். அப்ப நோன்புங்கிறது ஏழைகளின் பசியை உணர்வதற்காக அல்ல, அது இறைவனுக்காக நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்வது. இறைவனுக்காக நம்மை நாம் கட்டுப்படுத்திக் கொள்வது. தாகத்திலிருந்து, உணவிலிருந்து, இச்சைகள்ல இருந்து, ஆசைகள்ல இருந்து நாம நம்மளை கட்டுப்படுத்திக்கிறது. ஜூஸ் கடை வச்சிருப்பார், நோன்பு வச்சுக்கிட்டு இருப்பார். அடிக்கிற வெயிலுக்கு ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவர்கிட்ட வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போவாங்க, என்ன சூட்டை குறைக்கிறதுக்கோ எனர்ஜியை ஏத்துறதுக்கோ. ஆனா இவர் நோன்பு வச்சுக்கிட்டே எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஹோட்டல் வச்சிருப்பார், ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் பசிக்காக இவர்கிட்ட வந்து காசை கொடுத்து சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு போவாங்க. ஆனா அத்தனை பேருக்கு பரிமாறினாலும் இவர் சாப்பிடாம நின்றுகிட்டு இருப்பார். ஏன்? நோன்பு இறைவனுக்குரியது. நோன்பு இறைவனுக்குரியது என்பதால் அப்படியான நோன்பில் நாம் ஏதாவது சில தவறுகள் செய்வோமேயானால் அதற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? சில பரிகாரங்களை நமக்கு சொல்லித் தருகிறான். இப்படியான நோன்புகளை நாம் வைக்க முடியாம போனாலோ, அல்லது அந்த நோன்புல நாம் வேற ஏதாவது மறதியாகவோ தவறுதலாகவோ மனிதன் அப்படிங்கிற ரீதியிலேயோ நாம் ஏதாவது சின்ன சின்ன பிழைகளை செய்வோமேயானால் அந்த பிழைகளை சீர்திருத்திக் கொள்வதற்காக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு என்ன செய்றாங்க? ஒரு சில காரியங்களை சொல்லித் தருகிறார்கள். அதுல ஒரு விஷயம்தான் இறைவன் சொல்கிற செய்தி, ஐயாம மஅதூதாத் ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர். உங்களில் ரமலானுடைய மாதத்தை அடைகிறவர்களில் நோயாளியாகவோ பயனாளியாகவோ யாராவது இருந்தால் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், என்ன செய்யுங்க? அந்த நோன்பை மற்றொரு நாளில் உங்களுக்கு எப்போ உடல் சரியாகிறதோ, நீங்கள் எப்போ பயணத்திலிருந்து திரும்புறீங்களோ, திரும்பினதுக்கு அப்புறம் என்ன செய்யுங்க? அந்த நோன்பை எடுத்து வையுங்கள். அப்படியும் வைக்க முடியாதவர்கள், இப்போ சில பேருக்கு ரமலான்ல பயணத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால சில பேருக்கு தொழிலே டிரைவிங்காக தான் இருக்கும். அவர் தொழிலே டிரைவர் தான். அவர் ரமலான்ல மட்டுமில்லை, அவர் 12 மாசமும் டிரைவர் தான். இப்போ அவர் என்ன செய்யறது? நோன்பே வைக்க முடியாமல் போகிறதா? யார் பயணத்தில் இருக்கிறீர்களோ அவங்க மற்ற நாட்களில் கணக்கிட்டு வைங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். எனக்கு தொழிலே பயணம்தான், அப்போ நான் என்ன பண்ணுறது?
அப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த ரமலானில் என்ன செய்யணும், வச்சு தான் ஆகணும், அதில் வேறு வழி இல்லை. ஏன்னா நீங்கள் 12 மாதமாக அப்படித்தானே இருக்கிறீங்க, அதுக்கு ரமலான்லேயே வச்சுட்டு போயிடலாம். அப்போ என்ன செய்யணும், அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லலை. நிர்பந்தத்தின் ரீதியாக பயணமோ நோயோ ஒருவருக்கு ஏற்படுகிறது, அவர் அதுக்கு ஆட்படுகிறார் என்றால் அவர் தான் என்ன செய்யணும், அதை மற்ற நாட்களில் நோற்கணும். சிலருக்கு மொத்தத்திலே நோற்கவே முடியாது, வயோதிகத்தை அடைந்திருப்பார்கள், அல்லது மருந்து மாத்திரை உட்கொள்ளக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிட்டே ஆகணும், 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஏதாவது என்ன உடல் தேவைக்காக அல்லது மருந்து எடுத்துக்கொண்டே ஆகணும். அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யறது, இவங்களால முடியாது. இப்போ இவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிற செய்தி, வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன், இவர்கள் என்ன செய்யலாம், ஃபிதியா கொடுக்கலாம். நோன்பு வைக்க முடியாதவர்கள், என்னால் நோன்பே வைக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை அடையக்கூடியவர்கள், வயோதிகத்தினாலேயோ அல்லது மருத்துவத்தினாலேயோ நோயினாலேயோ என்னால் நோன்பே வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவர்கள், அப்படியான நிலைமையில் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும், அதுக்கு ஃபிதியா கொடுக்கணும். ஃபிதியான்னா என்ன அப்படின்னு கேட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், இத்ஆமுல் மிஸ்கீன், ஒரு நாள் நோன்பிற்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்கணும். ஒரு நாள் நோன்பு உங்களால் வைக்க முடியலைன்னா என்ன செய்யணும், ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கணும். நீங்கள் எத்தனை நாள் நோன்பு வைக்க முடியலையோ அத்தனை நாள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும். இது நோன்பு நோற்க முடியாதவர்கள் செய்ய வேண்டியது. நோன்பு கடைசி வரைக்கும் நோற்கவே முடியாது அப்படிங்கிற ஆட்கள் செய்ய வேண்டியது, இது அவர்களுக்கானது. நோன்பு வைக்கிற மக்களுக்காக இன்னொரு பரிகாரத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செய்யறாங்க, சொல்லி தர்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்னது? அதான் சதக்கத்துல் ஃபித்ர். ஃபித்ரா தொகை, ஃபித்ரா தொகைன்னு கொடுக்குறோமே சதக்கத்துல் ஃபித்ர், அது யாருக்கு? இது நோன்பாளிகளுக்கு. எதற்காக? இரண்டு காரணங்களுக்காக. இரண்டு காரணங்களுக்காக சதக்கத்துல் ஃபித்ர் கடமையாக்கப்படுகிறது. என்னது? ஒன்று, ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த சிறு பிழைகள் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன தவறுகள், இந்த தவறுகளை சரி செய்து கொள்வதற்காகவும் ஒன்று. இரண்டாவது, ஏழைகள் அந்த பெருநாளுடைய நாளில் அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இந்த இரண்டு காரணங்களுக்காக சதக்கத்துல் ஃபித்ர் முஸ்லிம்கள் மீது கடமையாக்கப்படுகிறது. இது யார் பேர்லெல்லாம் கடமை? சுதந்திரமானவர்கள், அடிமைகள், ஆண்கள், பெண்கள், பருவ வயதை அடைந்தவர்கள், அடையாதவர்கள், குழந்தைகள். இன்னைக்கு பிறந்த குழந்தையாக இருந்தால் உட்பட, இன்னைக்கு உங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தை உட்பட கணக்கு பண்ணி என்ன செய்யணும், உங்க வீட்டில் 4 பேரா, 5 பேரா, 10 பேரா, 20 பேரோ அந்த நபர்களை கணக்கு செய்து என்ன செய்யணும், ஒரு ஆளுக்கு இவ்வளவு ரூபாய் நிர்ணயம் செய்திருப்பார்கள். அல்லது நீங்க சாப்பிடுகிற உணவு, நீங்க ஒரு நாள் உணவாக நீங்கள் எதை உட்கொள்வீர்களோ அந்த தொகை என்னவோ அந்த தொகையை என்ன செய்யணும், ஏழைகளுக்கு கொண்டு போய் கொடுத்துடணும். அப்படி கொடுப்பது ஏழைகளுக்கு கொண்டு போய் கொடுப்பது நாம ரமலான்ல செய்த சிறு சிறு பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக பரிகாரமாகவும், அதே நேரத்தில் ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு காரியமாகவும் இருக்கிறது. இது கட்டாய கடமை. பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் கண்டிப்பாக கொடுத்து முடிக்கணும். ஜக்காத் எப்படி கட்டாய கடமையோ அதுபோல சதக்கத்துல் ஃபித்ர் கட்டாய கடமை, எல்லாரும் கொடுத்தாகணும். எப்போ கொடுக்கணும்? பெருநாள் திடலுக்கு போகிறதுக்கு முன்னாலே என்ன செய்யணும்? இது நம்முடைய நோன்பில் நாம செய்த சின்ன சின்ன பிழைகளை சரி செய்வது கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகிற செய்தியாக இருக்கிறது. எனவே நோன்பின் மூலமாக இறைவன் எதிர்பார்க்கிற இறையச்சத்தை நம்மால் இயன்ற அளவு அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க செலுத்தக்கூடியவர்களாகவும், நோன்பு வைக்க முடியாதவர்கள் அதற்கான பிணை தொகையை ஏழைகளுக்கு உணவாக கொடுத்தும், நோன்பு வைத்து நம்ம அறிந்தோ அறிந்தோ தெரிந்தோ தெரியாமலேயோ ஏதாவது பாவங்கள் செய்திருப்போம், பிழைகள் செய்திருப்போம். அந்த பிழைகளுக்கு பரிகாரமாக இருக்கக்கூடிய இந்த ஃபித்ரையும் மக்களுக்கு கொடுத்து இந்த ரமலானை நல்ல முறையில் பாக்கியமுள்ள நிலையில் மன்னிப்பை பெறக்கூடிய முறையில் இந்த ரமலானை கழிக்கிற நல்ல மக்களாக மாறுவோம். அதற்கான நல்ல வாய்ப்பினை வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் வழங்கி அருள்புரிவானாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.